நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my V three ads M D அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் வரக்கூடிய இரண்டாம் தேதி இரண்டாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தோன்னா அவர்களுக்கு பெயில் மனு தாக்கல் செய்ய போகிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயில் மனு தாக்குதல் பண்ண நாளிலிருந்து ஒரு இரண்டாவது வாரத்தில் வந்து அல்லது மூன்றாவது வாரத்தில் வந்து வெளியே வருவார் அப்படின்ற மாதிரியே தெரிவிக்கப்படுகிறது. உடனே வந்து அவர் வெளியே வந்தவுடன் வந்து பார்த்தீங்கன்னா my we three உறுப்பினர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் உண்டு அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வெளியாகியுள்ளது. அது என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். சரி, my V three ads M D-க்கு வந்து பெயில் கிடைக்க காரணம் என்னென்ன, ஏன் இவ்வளோ கன்ஃபார்மாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, ஒன்று, அவருடைய கேஸ் வந்து பவர் வந்து பார்த்தோன்னா கிராவிட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து அறுபது நாள், சரிங்களா? அப்போ அறுபது நாள் வந்து அவருக்கு முடியுது. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வேலண்ட்ரியாக அவரே போயிட்டு சரண்டர் ஆகியிருக்கிறாரு. இது செகண்ட் பாயிண்ட்டு. மூன்றாவது வந்து பார்த்தோன்னா இஓடபிள்யூ போலீஸுக்கு வந்து இவர் வந்து கோஆப்ரேட் பண்ணியிருக்காரு விசாரணைக்காக, சரிங்களா? அதாவது ஒரு வாரம் விசாரணை எடுத்து இவரை விசாரிக்கணும்னு சொல்லும்போது அவர் எந்தவித ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லையாம். இது ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் அவருக்கு வந்து பெயில் கிடைக்க நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நண்பர்களே. உண்மையாக இது ஒரு சூப்பரான ஒரு விஷயந்தான். எனவே வந்து my we three உறுப்பினர்கள் கண்டிப்பாக அவரை வரவேற்க தயாராக இருங்கள். வான வேடிக்கையுடன், பட்டாசுடன், பூ மாலைகளுடன் கண்டிப்பாக அவரை வரவேற்க தயாராகுங்கள். கண்டிப்பாக அடுத்த மாதம் ஒரு சூப்பர் தீபாவளி தான் வரப்போகுது. நன்றி, வணக்கம்.